Welcome to Good News Nanba channel. எரேமியா இருபத்தொன்பது முதல் பதினொன்று. உங்களுக்காக நான் திட்டமிட்டிருக்கிற யோசனைகளை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை தீமைக்கானவை அல்ல, உங்களுக்கு எதிர்காலமும் நம்பிக்கையும் தரும் யோசனைகளாகும். வசன விளக்கம். இந்த வசனம் நமக்கு தேவனுடைய திட்டம் எப்போதும் நன்மைக்காகவே என்பதை நினைவூட்டுகிறது. நான் அறிவேன். தேவன் உங்கள் வாழ்க்கையைப் பற்றி தெளிவாக தெரிந்தவர். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் அவருடைய கண்களில் காணப்படுகின்றது. தீமைக்கானவை அல்ல. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏமாற்றம், துன்பம் வரும். ஆனால் தேவன் உங்கள் மீது தீமை செய்ய விரும்பும்வர் அல்ல. எதிர்காலமும் நம்பிக்கையும். தேவன் உங்களை ஒரு பிரகாசமான எதிர்காலம் நோக்கி நடத்துகிறார். அவரது திட்டங்கள் நம்பிக்கையை உருவாக்கும் திட்டங்கள். ஆழமான சத்தியம். விடப்பெரிது தேவனுடைய திட்டங்கள் தாமதமானதாக இருக்கலாம், ஆனால் அது எப்போதும் சரியான நேரத்தில் நம் நன்மைக்காகவே நடைபெறும்.